சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முதல் பகுதி என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்னை காப்பாற்றாமலும் நான் தேம்பிச் செல்வதை கேளாமலும் ஏன் வெகு தொலையில் இருக்கின்றீர் என் கடவுளே நான் பகலில் மன்றாடுகின்றேன் நீர் பதிலளிப்பதில்லை இரவிலும் மன்றாடுகின்றேன் எனக்கு அமைதி கிடைப்பதில்லை நீரோ தூயவராய் விளங்குகின்றீர் இஸ்ராயேலின் புகழ்ச்சிக்கு உரியவராய் வீற்றிருக்கின்றீர் எங்கள் மூதாதையர் உம்மில் நம்பிக்கை வைத்தனர் அவர்கள் நம்பியதால் நீர் அவர்களை விடுவித்தீர் உம்மை அவர்கள் வேண்டினார்கள் விடுவிக்கப்பட்டார்கள் உம்மை அவர்கள் நம்பினார்கள் ஏமாற்றம் அடையவில்லை நானோ ஒரு புழு மனிதனில்லை மானிடரின் நெந்தைக்கு ஆளானேன் மக்களின் இகழ்ச்சிக்கு உள்ளானேன் என்னை பார்ப்போர் எல்லாரும் ஏளனம் செய்கின்றனர் உதட்டை பிதுக்கி தலையை அசைத்து ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தானே அவர் இவனை மீட்கட்டும் தாம் அன்பு கூர்ந்த இவனை அவர் விடுவிக்கட்டும் என்கின்றனர் என்னை நின்று வெளிக்கொணந்தவர் நீரே என் தாயிடம் பால் குடிக்கையிலேயே என்னை பாதுகாத்தவரும் நீரே கருப்பையிலிருந்தே உம்மை சார்ந்திருந்தேன் நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என் இறைவன் நீரே ஆமென்